பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலி வஸாபி வசல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, குரானுடைய தப்சீரை தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம சூரத்துல் அத்தீன்கிற அத்தியாயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்தீனி வஸ்ஸைத்தூன் வதூரி சினீன வஹாதல் பலதில் அமீன். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம் சும்ம ரதத்நாஹு அஸ்ஃபல சாஃபிலீன் இல்ல அல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன். ஃபமா யுகத்திபுக பஅது பித்தீன் அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன். அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அத்தீன் மீதும் ஒலிவத்தின் மீதும் சத்தியமாக, சினாய் மலையின் மீதும் மேலும் அமைதியான இந்த மக்கா நகரத்தின் மீதும் சத்தியமாக, திண்ணமாக நம் மனிதனை மிக சிறந்த அமைப்பில் படைத்தோம். பிறகு நேர்மாறாக தாழ்ந்தவர்களில் மிகவும் தாழ்ந்தவனாக அவனை ஆக்கினோம். ஆனால் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்து கொண்டிருந்தவர்களை தவிர அவர்களுக்கு முடிவில்லாத நட்கூலி இருக்கிறது. எனவே நபியே, இதன் பிறகும் நட்கூலி தண்டனை வழங்கப்படும் விஷயத்தில் உம்மை யாரால் பொய்யர் என தூற்ற முடியும்? அல்லாஹ் ஆட்சியாளர்கள் அனைவரிலும் மாபெரும் ஆட்சியாளன் இல்லையா? இந்த அத்தியாயம் வந்து மக்காவில் அருளப்பட்டது. இந்த அத்தியாயத்துடைய கருத்து வந்து நட்கூலி தண்டனை ஆகியவற்றை நிரூபிப்பதே இதன் மைய கருத்தாக இருக்குது. இந்த நோக்கத்திற்காக அனைத்திற்கும் முதலாக பெருஞ்சிறப்பு வாய்ந்த இறை தூதர்கள் தோன்றிய இடங்களின் மீது ஆணையிட்டு இறைவன் மனிதனின் மிக சிறந்த அமைப்பில் படைத்திருக்கிறான் என்று கூறப்பட்டிருக்குது. இந்த உண்மை திருக்குரானின் பல்வேறு இட இடங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு அல்லாஹ் சில இடங்களில் இப்படி சொல்கிறான். என்னென்னு, மனிதன் இறைவன் பூமியில் தன் பிரதிநிதியாக ஆக்கினான், வானவர்கள் அவனுக்கு சிறப்பணிய கட்டளையிட்டான் அப்படின்னு நிறையா பக்கம், அதாவது ரெண்டாவது அத்தியாயத்தில் முப்பதாவது வசனத்தில், முப்பத்தி நாலில், ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி அறுபத்தஞ்சு இப்படி வருது. வேறு சில இடங்கள் இப்படி சொல்லப்பட்டிருக்குது. நாம் இந்த அமானிதத்தை வானங்கள், பூமி, மலைகள் ஆகியவற்றின் முன்பாக வைத்தது வைத்த போது அது வந்து அதனை ஏற்க தயாராகவில்லை. ஆனால் மனிதன் அதை ஏற்றுக்கொண்டான். அல்லாஹ் வந்து முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறான். வேறு இல சில இடங்களில் சொல்லப்பட்டிருக்குது, நாம் ஆதத்தின் வழித்தோன்றல்களுக்கு கண்ணியத்தை வழங்கினோம், பல்வேறு படைப்பினங்களை காட்டிலும் அவனுக்கு சிறப்பை வழங்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்.
ஆனால் இங்கே வந்து குறிப்பாக இறை தூதர்கள் தோன்றிய இடங்கள் மீதெல்லாம் ஆணையிட்டு சத்தியம் பண்ணி மனிதனை மிக சிறந்த அமைப்பில் படைத்துள்ளோம் என்று கூறியிருப்பதன் கருத்து வந்து இதுதான். இறை தூதுவத்தை விட மிக உயர்ந்த ஒரு நிலை மனிதனை தவிர இறைவனின் வேறு எந்த படைப்புக்கும் கிட்டியதில்லை. அத்தகைய உயர்நிலை பெறக்கூடியவர்கள் மனிதரில் தோன்றினார்கள் என்னும் அளவுக்கு மனிதனை மிக சிறந்த அமைப்பில் படைத்துள்ளார். இதன் பிறகு பின்வரும் உண்மை எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அதாவது மனிதர்களுள் இரு வகைப்பட்டவர்கள் உள்ளார்கள். ஒரு வகையினர் வந்து மிக சிறந்த அமைப்பில் பிறந்த பின்னால் தீமையின் பால் சாய்ந்து ஒழுக்க சரிவில் வீழ்ந்து கொண்டே செல்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா அவங்களை விட கீழே வேறு எந்த படைப்பும் இல்லை என்னும் அளவிற்கு தாழ்ந்து விடுறாங்க. இரண்டாம் வகையினர் வந்து இறை நம்பிக்கை, நற்செயல் ஆகியவற்றின் பாதையை தேர்ந்தெடுத்து இந்த வீழ்ச்சியிலிருந்து தப்பித்து கொள்கிறார்கள். அவர்கள் எந்த சிறந்த அமைப்பின் பிற பிறந்திருக்கிறார்களோ அதற்குரிய தலையாய தேட்டமாக திகழும் உயர்ந்த படித்தரத்தையே நிலைத்திருக்கிறார்கள். இறுதியில் இந்த உண்மையின் நிலையை ஆதாரமாக சமர்ப்பித்து மனிதர்களுள் இந்த இரு தனித்தனியான ஒன்றுக்கொன்று முற்றிலும் மாறுபட்ட இரு வகையினர் காணப்படும் போது செயல்களுக்கான கூலி கொடுக்கப்படுவதை எப்படி மறுக்க முடியும் என கேட்கப்படுது. இந்த இரு வகையான மனிதர்களின் இறுதி முடிவுகளும் ஒரே மாதிரியான இருந்தால் இறைவனின் ஆட்சியில் நீதி நியாயம் எதுவும் இல்லை என்று பொருளாகிவிடும். உண்மையில் மனித இயல்பும் மனிதனின் பொது அறிவும் ஆட்சி செலுத்தக்கூடியவன் நீதி செலுத்த வேண்டும் என்று வேண்டுகின் வேண்டுகின்றன. இவ்வாறு இருக்க ஆட்சியாளர்கள் அனைவரையும் விட பெரிய ஆட்சியாளனான அல்லாஹ் நீதி செலுத்த மாட்டார் என்று எப்படி கற்பனை செய்ய முடியும்? தான் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் சொல்கிறான். ஒவ்வொரு பொருள் மேலே சத்தியம் பண்ணிட்டு, அத்தியின் மீது, அதே மாதிரி சினாய் மலையின் மீது, மக்கா மாநகர் மீதெல்லாம் சத்தியம் பண்ணிட்டு மனிதனை வந்து நான் வந்து மிக சிறந்த அமைப்பில் படைத்தேன், ஆனால் அவனோட நேர்மாறாக தாழ்ந்தவர்களில் மிக தாழ்ந்தவனாக இருக்கிறான். அவனோட புத்தினால் அவனுடைய நடத்தனால அவன் ரொம்ப தாழ்ந்தவராகிறான். இவங்கள தவிர இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிந்து கொண்டிருக்கிறாங்களோ அவங்கள தவிரன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முடிவில்லாத நற்கூலி இருக்கிறது. ஆனால் இதன் பிறகும் நற்கூலி தண்டனை வழங்கும் விஷயத்தில் உம்மை யாரால் பொய்யர் என தூற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறான். நாளைக்கு மறுமையில் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று கெட்டவங்களுக்கு உண்டான தண்டனை அல்லாஹ் தருவான், நல்ல செஞ்சவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை தருவான். ஆட்சியாளர்களுக்கெல்லாம் அவன் வந்து மாபெரும் ஆட்சியாளன் அப்படிங்கிறத அல்லாஹ் வந்து இந்த அத்தியாயத்தில் சொல்கிறான். சதக்கல்லாஹுல் அலி.